தர்மபுரி ஒன்றியம் முக்கல்நாயக்கன்பட்டி ஊராட்சி வடக்கத்தியான் கொட்டாய் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி சுற்றுச்சுவர், கன்னியான் கொட்டாய் சுடுகாட்டு சாலைக்கு சிறு பாலம், செட்டிக்கரை ஆதி திராவிடர் நலப்பள்ளிக்கு சுற்றுச்சுவர் ஆகிய பணிகளை தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.மணி அவர்கள் தொடங்கி வைத்தார். உடன் தருமபுரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பி சக்திவேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் இரா.சிவகுரு, ஐ.டி.விங் கௌதம், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆர்.சரவணன், மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் முனுசாமி, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் வெற்றிவேல், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் முனுசாமி, ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் இன்பரசன், ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் சத்யராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காளியப்பன், கிளை கழக செயலாளர் ராஜாராம், கழக முன்னோடி நரசிம்மன் உள்ளிட்ட உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Media Seithi யூடியூப் செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து எஸ் மீனாட்சி.